படைத்த ரப்பு சொல்லித்தாரான். மனிதனுடைய அதிகமான பிரச்சனைகளுக்கு அடிப்படை பாவம். நாம பார்க்கிறதே பாவம். அல்லாஹ் பார்க்கொண்ணாம் என்று சொன்னதை பார்க்கும், கதைக்கொண்ணாம் என்றதை கதைக்கும், கேட்கொண்ணாம் என்றதை கேட்டுக்கொண்டே இருக்கும். நாம விரும்பினாலும் விரும்பாட்டியும் ஒவ்வொரு நாளும் சிக்கல்கள். இப்ப நாங்க என்ன செய்யணும்? அதிகமாக இஸ்திக்பார். நம்முடைய வாழ்க்கையில புதிய ஒரு அத்தியாயத்தை ஆரம்பிக்க வேண்டும். நம்முடைய வீட்டு சூழலில் இருந்தால் வீடுகள்ல எல்லாரும் குர்ஆன் ஓதுற வழக்கம் இல்லை. எல்லாருக்கும் ஒவ்வொரு குர்ஆன் நீக்கணும். மதிப்பு வச்சு மனைவிக்கு ஒரு குர்ஆன், பாப்பாக்காராக்களுக்கு ஒரு குர்ஆன், பிள்ளைக்கு நாலு பிள்ளையா நாலு பேருக்கு ஒரு குர்ஆன், ஒரு யாசினை வச்சுக்கு பிறட்டுற இல்லை, ஆளுக்கு ஒரு குர்ஆன், ஒரு நாளைக்கு ஒரு பக்கம், இல்லாட்டி ஒரு ரெண்டு தான், இல்லாட்டி ஒரு ஜுசு. சிலர் இருக்கின்றார்கள் ஒரு நாளைக்கு 3 ஜுசு வழக்கமா ஓதுவாங்க. ஒரு நாளைக்கு 3 ஜுசு, 10 நாளைக்கு ஒரு குர்ஆன் முடிப்பாங்க. குர்ஆனை ஏழா பிரிச்சிருக்கேன்னா ஒரு கிழமைக்கு ஒரு முறை முடிக்கிறதுக்கு, 30ஆ பிடிச்சிருக்கு மாதத்தில் ஒரு முறையாவது குர்ஆனை தமாம். அப்ப ஒரு வருஷத்துல 12 தரம் 30 ஜுசு தமாம் செய்வார். ஒரு நாளைக்கு ஒரு சூறாவை கருத்தை பார்க்கிற, கிரகிக்கிற, சாபாக்களை வரலாற்றுல ஒரு பகுதியை வாசிக்கிற, சிகரெட் அடிச்சு பழகிட்டோம், நியத்து வைக்கிற, இந்த புது வருஷத்திலிருந்து நான் சிகரெட் அடிக்கிறத விடுறேன். இதாக பெரிய சிக்கல். இது நம்மளுக்கும் ஆபத்து, உடலுக்கு ஆபத்து, மற்றவனுக்கு ஆபத்து, பொண்டாட்டிக்கு பிள்ளைக்கு ஆபத்து. இது ஒரு தற்கொலைக்கு ஒப்பான ஒன்றுதான் சிகரெட். போதைப் பொருள் எல்லா வகையிலும். இது கொஞ்சம் குறைஞ்ச போதைப் பொருள், மற்றது கூடினது. இப்ப நாங்க ஒவ்வொரு விஷயத்திலையும் இதுக்கு பின்னால நான் பொய் சொல்றேன், என்ன நடந்தாலும் பொய் சொல்றேன். குலில் ஹக்க வலவ் கான முர்ரா. முனாபிக்கிட அடையாளம் ஸல்லல்லாஹு அலைஹி எச்சரிச்சாங்க. அலாமத்துல் முனாபிக்கி தலாலா. முனாபிக்கிற அடையாளம் என்ன? மூன்று. இத ஹத்தத கதிப், வாயை திறந்தா பொய். இத ஹத்தத கதிப வ இதா வஅத அஹ்லப, வாக்களிச்சா மாறு செய்வான். வ இதா துமின கான், நம்பினா மோசடி செய்வான். அப்ப நியத்து வைக்கிற, நான் இந்த வருஷத்திலிருந்து இந்த முனாபிக் வேலையிலிருந்து என்ன நான் பாதுகாத்துக் கொள்றது ஒரு முயற்சி. அல்லாஹ் விரும்பாத விஷயம் ஊட்ட.